டேய், ரேஷன் கார்டில் அரிசி போட்டுங்கிறாங்களா? ஆம்பளை லைன் கம்மியாக தான், போய் அரிசி வாங்கின்னு வா.
ஆம்பளை லைன் கம்மியாகுது, ஆம்பளை லைன் கம்மியாகுது, கடைசியில் அங்கே ஆம்பளை லைன் தான் அதிகமாகுது, பொம்பளை லைன் கம்மியாகுது.
ஒரே நிமிஷம் நில்லு மாமா, மாமா, மாமா.
என்னடி?
மாமா, முடி ஃபுல்லா டேண்ட்ரஃப் ஆயிடுது மாமா. வர சொல்லி ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு சார் வேணாம் மாமா, ப்ளீஸ் மாமா.
இது எதுக்குடி ஷாம்பு? இது நான் துவச்சி குத்துறேன், நீ போடா கடைக்கு.
மாமா, ஒரு நிமிஷம் நில்லு மாமா.
என்னடி?
மாமா, இப்பெல்லாம் நீ என்கிட்ட ரொமான்ஸாவே பேசுறது இல்லை தெரியுமா? எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா?
சரி, இப்போ என்ன பண்ண ரொமான்ஸ்னா?
பாரா, என் பொண்ணு சிரிக்க மாட்டேன்றா, எனக்கு மனசே கஷ்டமாகுது மாமா.
சிரிச்சிட்டேன், இப்போ என்ன பண்ணும்?
மாமா, கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்கு ஒரு முறை கூட தூக்கல தெரியுமா நீ?
ஏய், அதுக்காக இந்த வெயில் அடி தூக்க முடியும்? டைம் ஆச்சு, ரேஷன் கடைக்கு போகணும்டி.
மாமா, என்ன மாமா ரொமான்ஸே பண்ண மாட்டேன்ற நீ?
இப்போ நான் தூக்கணுமா?
ஆமா மாமா. மாமா, மாமா, இந்த மாதிரி இல்லை மாமா, சின்ன கவுண்டர் படத்துல வர மாதிரி தூக்கு மாமா.
ஐயோ, படத்தை கூட பார்க்கலையே. இப்படி அடி.
ஆ ஆ, ஆமா மாமா, பார்த்து போட்டு பாரு, உசாரா தூக்கு. ஐயோ, ஐயோ. உன்னெல்லாம் போய் கல்யாணம் பண்ண மாறா வந்து எப்படி தூரம் வந்து தூக்குவாடா.
இப்போ பாரு.
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம்.
மணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட.